Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் thirty four inch cross cut blouse தான் பார்க்க போகிறோம். பட் இதில் மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம்கோல் ஹைட் எப்படி எடுக்கிறதுனும் அந்த ஆம்கோல் ரவுண்டு எப்படி ட்ரா பண்ணுறதுன்றது தான் மெயின் பர்பஸே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் போல் கிளா கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி போடுறது தான். நான் மடிப்பு பக்கம் வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது. மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்குது இல்லையா, அதிலிருந்து நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிடுறேன். அந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா மடித்து தைக்கிறதுக்காக. அந்த கீழே ப்ளவுஸில் வந்து கீழே மடித்து தைச்சிருப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சில் விட்டுருக்கேன். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான், அதனால ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். இதே லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டுருந்தா போதும். பட் இது வந்து லைனிங் நார்மல் ப்ளவுஸுன்றதுனால ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பதிமூணு இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, பன்னெண்டரை இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதில் மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஹாஃப் இன்ச்லேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. கழுத்து அகலம் கழுத்து அகலம் வந்து ரெண்டரை inch, maximum thirty four inch எல்லாத்துக்குமே இது கரெக்டாக இருக்கும். உங்களோட ஹைட்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மித்தபடி எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் கழுத்து அகலம் வந்து மூணு இன்ச்சு எடுத்துரு, ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். மூணு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் ப்ளஸ் முக் சாரி ரெண்டே கால் இன்ச்சு ஷோல்டரு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். அடுத்தது பேக் நெக்கு. பேக் நெக்கோட ஹைட் வந்து ஏழரை இன்ச்சு. ஸோ ஏழரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுட்டு சீடியை வச்சு நெக்கு ட்ரா பண்ணிக்கிறேன். You neck தான், ஸோ you neck draw பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே அளவு மூணு இன்ச்சு இருக்கு இல்லையா, அந்த மூணு இன்ச்சில் இன்னொரு இடத்துல மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ தான் வந்து ஆம்கோல் ஹைட்டு எடுக்க போகிறோம். இப்போ நான் ஆம்கோல் ஹைட் வந்து நாலு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ நாலு இன்ச்சு எடுத்துகிட்டு அதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் லைன் ட்ரா ட்ரா பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டில் நம்ம பாடியோட மெஷர்மெண்ட்லேருந்து எடுத்தது தான் எட்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ எட்டரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. ஸோ அதே மாதிரி கீழேயும் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதுமே செஸ்ட் ரவுண்டில் எந்த கரெக்ஷனும் செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. செஸ்ட் ரவுண்டில் நம்ம மாற்றணும் அப்படின்னா தான் ஆம்கோலில் வந்து சுருக்கம் விழுகிறது, ஒரு பக்கம் கூட பிடிச்சிட்டு இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஸோ இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து சீடியை வச்சு ட்ரா பண்ணிட்டேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டை மெஷர் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபிங்கரை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச்சு வச்சு மெஷர் பண்ணிங்கன்னா ஆறரை இன்ச்சு வருது. நமக்கு தேவை வந்து ஏழு இன்ச்சு வேணும். ஆம்கோல் ரவுண்டு வந்து இவங்களுக்கு ஏழு இன்ச்சு, பட் நான் எனக்கு வந்து ஆறரை இன்ச்சு தான் வருது. அதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா செஸ்ட் ரவுண்டை வந்து எட்டரையை வந்து ஒன்பதாக மாற்றிடக்கூடாது. ஆம்கோல் ஹைட் இருக்கு இல்லையா, இந்த ஹைட்டை வந்து நாலரை நாலு இன்ச்சுலேருந்து நாலரை இன்ச்சுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஆம்கோல் ஹைட்டை மார்க் பண்ணணும். நம்ம வந்து இப்போ அரை இன்ச்சு நமக்கு கம்மியாக இருந்ததுனால அரை இன்ச்சு கீழே இறக்கியிருக்கேன். இதே வந்து அரை இன்ச்சு கூட இருந்துச்சு அப்படின்னா மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கணும். இப்போ மெஷர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஏழு இன்ச்சில் வந்து ஆம்கோல் ரவுண்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்போதுமே ஆம்கோல் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சு போட்டதுக்கப்புறமும் ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கும். போ போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பேக் பார்ட்டை வச்சு தான் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறோன்றதுனால இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க பேக் பார்ட்டுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு கிட்ட ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். பேக் நெக்கையும் நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இதே வந்து நான் லைனிங் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ண மாட்டேன். இது நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றதுனால பேக் நெக்கையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ். பேக் பார்ட்டுக்கு அப்புறம் எப்போதுமே ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸ்லீவ் பார்ட்டை எடுத்துக்கலாம். அதே எப்போதும் போல் நாலாக ஃபோல்ட் பண்ணி நான் வந்து கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். கீழே வந்து அன்ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதை நம்ம எப்போதுமே ஃபர்ஸ்ட்டே வந்து அன்ஈவனாக இருக்கிறத கிளாத்தை வந்து பார்த்து அயன் பண்ணி எடுத்துட்டாலும் பெட்டர். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாத்தை வந்து ஒன்ஸ் அயன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டு அதில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவோட ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு. ஸோ அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஆறு இன்ச்சுன்றது தையலுக்கும் சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து மூணு இன்ச்சில் அந்த பெண்டு வலை வரைகிறதுக்காக எடுத்திருக்கேன். ஸ்லீவ் ரவுண்டு வந்து அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். ஆம்கோல் வந்து ஏழு இன்ச்சு இல்லையா, அந்த ஏழு இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சில் வந்து இந்த மேலே கையில் வரைஞ்சிருக்கேன். நான் இப்போ வரைஞ்சிருக்க மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து அதில் ஒரு லைட்டாக எஸ் ஷேப்பில் பெண்டு கொடுக்குறோம். அந்த ரெண்டு இன்ச்சு எதுக்காக மார்க் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்த அறுதி அது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறம் எஸ் ஷேப்பில் வளையணுன்றதுக்காக தான் அந்த ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி எஸ் ஷேப்பில் போட்டு ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம் ஸ்லீவ் பார்ட்டை. இப்போது அந்த ஏழு இன்ச்சில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டிருக்கேன். அதே மாதிரி சென்டர்லேயும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள்பக்கம் முன்பக்கத்துக்கும் குழிவு வெட்டி அந்த இடத்துல முன்பக்கம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக ஒரு நாச் போட்டுட்டு உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நான் மார்க்கிங் போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பேக் பார்ட்டு, அதை அப்படியே வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் கிராஸாக பார்த்து போடணும். ஏன்னா இது வந்து cross piece blouse, straight cut அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போட்டுருவோம். இப்போ நான் போட்டிருக்க மாதிரி கிராஸில் போடுங்க கிளாத்தை, அப்போ தான் வந்து இழுத்து கொடுக்கும் கிராஸில். ஸோ இப்போது நம்ம அவுட் சைட் மார்க்கிங் எல்லாமே வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அந்த ப்ளவுஸ் எப்படி போட்டிருக்கோமோ அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே அப்படியே ட்ரேஸ் பண்ண மாதிரி நம்ம பேப்பர் ட்ரேஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அந்த நாச்சஸ் போட்ட இடம், ஹைட்டு எல்லாமே நான் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு பேக் பார்ட்டை எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது முன்பக்கம்ங்கிறது வந்து கொஞ்சம் குழிவு வெட்டணுன்றதுக்காக நான் இந்த எல் ஷேப் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி முன்பக்க கழுத்து உயரம் வந்து ஆறு இன்ச்சு, அதாவது அந்த அரை இன்ச்சு மேலே ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்ட தையலையும் சேர்த்து ஆறு இன்ச்சு வரும். ஸோ அந்த ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு முன் பக்கத்துக்கு அந்த ஆம்கோல் வந்து குழிவையும் எடுத்து காட்டாச்சு. முன் கழுத்தும் யூனுக்கு தான். ஸோ சீடியை வச்சு நான் ட்ரா பண்ணிட்டேன். பட் இது இது வந்து முன் கழுத்து வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வி ஷேப்பில் வரும் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு அப்புறம் தையலுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டரை இன்ச்சை வச்சு மார்க் பண்ணுறேன். இப்படி வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த நெக்கு வந்து யூ ஷேப்பில் வராது, சாரி we ஷேப்பில் வராமல் கரெக்டாக பெண்டு கொடுத்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் வந்து முன்பக்க உயரம் வந்து பன்னெண்டரை இன்ச்சு தான். ஸோ அந்த பன்னெண்டரை இன்ச்சில் வச்சுட்டு ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். ஷோல்டரில் வந்து நம்ம எப்போதும் விடுற மாதிரி ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். முன்பக்கம் உயரம் வந்து பன்னெண்டரை இன்ச்சு. ஸோ பன்னெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு நேராக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா கொக்கி பக்கத்துக்கு, அதில் இருந்து ரெண்டரை இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு தையலுக்காக. ஸோ அந்த பெரிய டாட்டோட ஹைட்டு வந்து ரெண்டரை இன்ச்சு. ஸோ அதில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். கீழே வந்து நான் ஒரு இன்ச்சு வந்து கீழே ஒரு இன்ச்சு நான் ஹைட்டு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கணுன்றதுக்காக. இல்லைன்னா நம்ம கிராஸாக கட் பண்ணிடுவோம். அதுக்காக நான் வந்து தைக்கும்போது கிரா அப்போ தான் ஸ்ட்ரைட்டாக தெரியும். அதுக்காக அந்த கீழே ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ட்ரா பண்ணியிருக்கேன். கொக்கி பக்க உயரம் வந்து மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நாலு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் சைடு பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த சைடில் மொத்தம் ஆறு இன்ச்சு, அதாவது மேலே அரை இன்ச்சு கீழே கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு மொத்தமாக சேர்த்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக்கத்தோட டாட்டு வந்து சென்டர் டாட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு இன்ச்சில் ஒரு டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸு, அதாவது ஃப்ரண்ட் பார்ட் ரெடி. அதை கட் பண்ணி எடுத்துடலாம். மூணாவதாக இருக்கிற டாட்டை வந்து நம்ம தைக்கும்போது பிடிச்சோன்னாவே கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் நான் மூணாவதாக இருக்கிற டாட்டை வந்து நான் மார்க் பண்ணலை. ஸோ இப்போ இருக்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த நாச்சஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. செஸ்ட் ரவுண்டு, அந்த கொக்கி கிட்ட இருக்கிற டாட்டு, அந்த ரெண்டு டாட்டு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு டாட்டு எல்லாத்துக்கும் போட்டுட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியறதுக்கு மார்க்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ முன்பக்கம் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி கட் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, எக்ஸ்ட்ரா அந்த பேலன்ஸ் இருக்கிற கிளாத்து பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடு அப்படியே இருக்கும். அதில் வந்து நான் ஒரு இன்ச்சில் வந்து ஒரு கோடு போட்டு எடுத்துருக்கேன். இந்த ஒரு இன்ச்சு எதுக்காகன்னா மடித்து உள்ளார திருப்போம் இல்லையா, அதுக்காக அந்த ஒரு இன்ச்சில் கோடு போட்டிருக்கேன். இப்போ back part front front part ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்றா இப்போ நான் போடுற மாதிரியே போடுங்க.
ஒன்று மேலே ஒன்றா போட்டுட்டு இப்போது அந்த நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் கீழே கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கட் பண்ணியிருக்கிற இடத்துல வச்சு டேப்பை வச்சு மார்க் மெஷர் பண்ண போகிறோம். இப்போ மூன்றரை இன்ச்சில் அந்த ஃபஸ்ட்டு டாட் வருது. அதுக்கு அந்த அடுத்து அந்த மூன்றரை இன்ச்லேருந்து வச்சு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணணும். இப்போ ஒன்பது இன்ச்சு வருது எனக்கு. ப்ளஸ் அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஏன்னா பத்தலைன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் எப்போதுமே எடுத்துக்குவேன். ஸோ அதே மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஹைட்டு, அந்த டாட், அந்த பட்டியோட உயரம் எப்படி பார்க்குறது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மேலே தூக்கி வச்சு மார்க் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தையலுக்கு போயிடும். ஸோ இந்த இது வந்து மூணு இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றரை இன்ச்சில் அந்த தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அந்த இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுட்டு அதே அந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பில் அந்த நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் விட்டுருக்கோம்ல அதே அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணி பாருங்கள். இது மூணு இன்ச்சு இருக்குது. ஸோ அதே மூணு இன்ச்சை வந்து இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து இருக்கிற ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு. ஸோ அதையும் மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போது இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த இது எல்லாத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். இது மூணு லைனையும் ஜாயின் பண்ணிவிட்டு லைட்டாக பெண்டு கொடுத்து கீழே வந்து ஒரு யூ ஷேப்பில் அப்படியே பெண்டு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் பட்டி கட் பண்ணுறது. ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. சிம்பிளாக பட்டி ஈஸியாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு தடவை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தன்னால் தெரிஞ்சிடும் இது எதுக்காக அப்படி பெண்டு கொடுக்குறோம் அப்படின்றது. ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு உள் பக்கம் வெளிப்பக்கம் மட்டும் மார்க் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி கொக்கி பக்கம் எந்த பக்கம் கட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. தைக்கும் போது அப்போ தான் கொக்கி பக்கம் தெரியும். அதுக்காக ஒரு நாச் போட்டுட்டு உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பேக்கு, ஹை ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்துக்கு அடிப்போம் இல்லையா, அதுக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணுறேன். கிராஸ் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கோங்க கிராஸ் பீஸ் வந்து எந்த பக்கம் கிராஸாக இருக்குன்றது. ஏன்னா தைக்கும்போது கட் பண்ணும்போது தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் கிளாத்து கிராஸில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கேல் அளவு தான் நான் வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒன்றே கால் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஸோ அதுவே போதும். கழுத்துக்கு உயரம் வந்து ஏழரை தானே, ஸோ அதனால் இதுவே போதும். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். Thanks for வாட்சிங்.